ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்துட்டு சோம்பேறித்தனம் அதை வந்து நம்ம எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சிம்பிள் டிப்ஸோடு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த பூ மாதிரியே என்றைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட வாழ்க்கையில் சோம்பேறித்தனம் இருந்துச்சு அப்படின்னா எதுலேயுமே நம்ம வந்து முன்னேறவே முடியாது. ஸோ முன்னேற்றம் அப்படிங்கிறது நம்ம சின்ன குழந்தையிலேருந்து வயதான முதியோர் ஆகிற வரைக்கும் நம்மளோட நிலைகள் மாறி மாறி மேலோங்கி வரும் இல்லையா? அது மாதிரி தான் நம்மளுடைய எல்லா எல்லா விஷயத்துலையும் ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னா அது வந்து எதுவுமே யூஸ் ஆகாது. ஸோ முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஸோ அது மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சோம்பேறித்தனத்தை தவிர்த்தே ஆகணும். ஸோ சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அப்படி வந்துருச்சு அப்படின்னா அது எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து ஒரு 6 விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது நாம் எடுக்கிற ஓய்வுக்கும் சோம்பேறித்தனத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. நிறைய வேலை செஞ்சு அதில் உடம்பு அசதியாகி நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு பேர் ஓய்வு. ஆனால் எந்த வேலையுமே செய்யாமல் உடம்பு மட்டும் அசதியாக இருக்குன்னு படுத்தே கிடக்கிறதுக்கு பேர் தான் சோம்பேறித்தனம். ஓகே, சோம்பேறித்தனம் இல்லாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. சோம்பேறித்தனம் வந்துருச்சு, இது எப்படி நம்ம தவிர்க்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம இந்த சோம்பேறித்தனம் ஏன் வந்தது அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரியாது, அடுத்தவங்களுக்கு தெரியாது. ஆனால் நமக்கு ஏன் வந்ததுன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அது ஏன் வந்தது, உடம்பு சரியில்லாதனால வந்ததா இல்லை மனசோர்வுனால வந்ததா அப்படிங்கிறத நாம் தான் ஆராய்ச்சி பண்ணணும். கண்டிப்பாக வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த சோம்பேறித்தனம் வரும். ஏன்னா நம்ம அதை நினச்சிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அந்த சோம்பேறித்தனம் வரும். இல்லை டிப்ரெஷன் இருக்குது, நம்மளுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அது யாருக்கிட்டையும் சொல்ல முடியல அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்து அந்த மனசோர்வுங்கிறது இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த சோம்பேறித்தனமும் அப்படியே கண்டிப்பாக இருக்கும். ஸோ என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறத நாம் தான் ஆராய்ச்சி பண்ணி நாம் தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்குண்டான தீர்வையும் நாம் தான் கண்டுபிடிச்சி நாம் தான் அதை வந்து சரி பண்ணிக்கணும். அப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சோம்பேறித்தனத்தில் நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டாவது விஷயமா வந்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த சோம்பேறித்தனத்திலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த வார்த்தையை மட்டும் நம்ம டெய்லி யூஸ் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சோம்பேறித்தனம் கண்டிப்பாக வரவே வராது, நம்ம கிட்டேயே வராது. அது என்ன வார்த்தைன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அப்புறம் பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட்டு எது பண்ணாலுமே சரி அப்புறம் இருக்கட்டும், நம்ம அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது. ஒரு வேலை ஏதாவது சொன்னால் கூட சரி இருங்க அப்புறமேட்டுக்கு செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த வார்த்தையை மட்டும் நம்ம டெய்லி எத்தனை வாட்டி யூஸ் பண்ணுறோங்கிறத நாம் நம்மளை நோட் பண்ணணும் அப்படின்னாவே போதும். அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறோம் அப்படின்னாவே நம்மளுக்கு அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து நம்ம விடுபட்டுறோம். அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, நன்றே செய் அதுவும் இன்றே செய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி எது செஞ்சாலும் இன்றைக்கே இப்போவே நல்லதை வந்து தள்ளி போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு பேர் தான். ஸோ எது செஞ்சாலுமே அப்புறம்னு தள்ளி போடாமல் உடனே செஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து நம்ம விடுபட்டுடலாம். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணாவதாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா தூக்கம் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த சோம்பேறித்தனம் வரும். நம்ம நைட்டு நல்லா தூங்கலை அப்படின்னா கண்டிப்பாக சோம்பேறித்தனம் வரும். இல்லை நைட் ஷிஃப்ட் பார்க்குறாங்க அப்படின்னா காலையில் தூங்காமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த சோம்பேறித்தனம் வரும். அடுத்தது கண்டிப்பாக நம்ம வந்துட்டு தண்ணி குடிக்கணும், நல்லா தண்ணி குடிக்கணும், நல்லா தூங்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து நம்ம விடுபட்டுறலாம். ஏன்னா நம்ம நல்லா தூங்கி எந்திரிச்சோம் அப்படின்னா தான் நம்ம அடுத்த செயலை செய்யறதுக்கு நம்மளுக்கு ஒரு உத்வேகம் வரும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த தூக்கத்திலேயே தான் மைண்ட் செட் வந்து அந்த தூங்கியிருந்தால் பரவாயில்ல, தூங்கியிருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிறதுலையே தான் இருக்கும். கண்டிப்பாக அதுலேயே வந்துட்டு நம்மளுக்கு சோம்பேறித்தனம் வரும். நாலாவதாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அதனோட பலன் என்னன்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சோம்பேறித்தனத்தை நம்ம தவிர்த்துக்கலாம். ஒரு எக்ஸசைஸே பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம அதை பண்ணுனா நம்மளோட உடம்புக்கு நம்மளோட மனசுக்கும் எவ்வளோ ஹெல்த்தி அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது அந்த செயல் செய்ய நம்ம கண்டிப்பாக சோம்பேறித்தனம் வரவே வராது. இல்லை நம்ம சோம்பேறித்தனம் பட்டுட்டு நம்ம அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா அதனோட விளைவுகள் என்ன இருக்கும், கடைசியில் ஹாஸ்பிட்டலில் போய் படுக்கிற நிலமையில இருக்கும். அப்போ தான் யோசிப்போம், ஒரு 10 நிமிஷம் நம்ம எக்ஸசைஸ் பண்ணியிருக்கலாமோ, வாக்கிங் போயிருக்கலாமோ அப்படின்லாம் தோணும் கண்டிப்பாக. அதனால் நம்ம எந்த செயலை செஞ்சாலுமே அந்த செயலோட பலனை நம்ம எதிர்பார்த்து செய்யும்போது அதனோட பயன்கள் என்னன்னு தெரியும் போது நம்மளுக்கு வந்துட்டு அந்த விஷயத்தில் சோம்பேறித்தனம் வராமல் தவிர்த்துக்கலாம் கண்டிப்பாக. ஸோ நான் வந்து எக்ஸாம்பிளாக அந்த எக்ஸசைஸை சொன்னேன். ஸோ எல்லா விஷயத்துலையுமே அப்படி தான். அடுத்தது வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாவதாக நம்ம வந்து பார்க்கும்போது நம்மளை நாமளே மோட்டிவேட் பண்ணிக்கணும். வேறு யாருமே மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மளை நாமளே மோட்டிவேட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்துட்டு இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து நம்ம விடுபட்டு வெளியே வர முடியும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களோ நம்ம நண்பர்கள்கிட்டயோ நம்ம வந்து எதிர்பார்க்கவும் கூடாது. அப்படி எதிர்பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து கண்டிப்பாக அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னு நம்ம பாராட்டிக்கிட்டோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக அது மற்றவங்களுக்கும் அது கரெக்டாக அதே மாதிரியே போய் சேரும். நம்ம குடும்பத்துலேயோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூடவோ யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி சோம்பேறியாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட அவங்க ஏதோ ஒரு திறமை கண்டிப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச திறமையை அவங்கக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி அதை வந்து நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதை பண்ண சொன்னீங்க அப்படின்னா அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து அவங்களும் விடுபட்டு வருவாங்க. அடி மேலே அடி வச்சா கண்டிப்பாக அம்மி நகரும்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அது அந்த அடி கிடையாது. இதுதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம அவங்கக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பற்றி நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னோன்னா அது வந்துட்டு அவங்களுக்கே ஒரு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகே, நம்ம இதை பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களும் படிப்படியாக அந்த சோம்பேறித்தனத்திலிருந்து தவிர்த்து வெளியே வருவாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கடைசியாக வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு ஒரு லட்சியம் கண்டிப்பாக இருக்கணும். எல்லாருக்குமே ஒரு
இருக்கணும். அது என்ன வேணால் இருக்கலாம்.
அந்த ஒரு லட்சியம் இருந்தால் மட்டும்தான் இந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறத நம்ம பக்கத்துலேயே கொண்டு வராத அளவுக்கு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எல்லா வேலையுமே செய்ய முடியும். லட்சியம் அப்படிங்கிறது பெரிய பெரிய லட்சியமாக தான் கனவு காணுங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? நான் பெரிய பெரிய லட்சியம் நினைக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். அது வந்து நம்ம இந்த சோம்பேறித்தனத்தை ஃபஸ்ட்டு தவிர்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கு போக முடியும். இந்த சோம்பேறித்தனத்தை தவிர்க்கிறதுக்காக நம்ம வந்து சின்ன சின்ன கோல், அதாவது ஒரு வாரத்துக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும், எதையாவது மாற்ற முடியுமா அப்படின்னு பார்க்கணும். ஒரு சிம்பிளாக வந்து சொல்லணும் அப்படின்னா, இப்போது ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இருக்காங்களா, ஒரு வாரத்துக்கு நம்ம இதுதான் சமைக்கணும், இல்லை புது புது டிஷ் சமைக்கணும் அப்படின்னு நம்ம யோசித்து வச்சுருப்போம். ஸோ அப்படி நினைக்கும் போது சின்ன சின்ன குட்டி குட்டி ஒரு சமையலாக புதுசாக நம்ம பண்ணும்போது அதுவே நம்மளுக்கே ஒரு மோட்டிவேட்டை கொடுக்கும். நம்மளுக்கே ஒரு என்ன சொல்கிறது, 1 வீக் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்மளுக்கு ஒரு பெரிய கோல் தான். சின்ன சின்னதாக தான் நம்ம வந்து நகர்த்துறோம். அதை ஒரு நாள் ஒரு நாள் அப்படின்னு நகர்த்தும் போது கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ வீட்டில் இருக்கிறவங்களும் சரி மற்றவங்களும் சரி, சின்ன சின்ன அதில் சந்தோஷப்படும் போது அதை நம்ம பார்க்கும்போது இதை பெருசாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நினப்பும் நம்மளுக்கு வரும். ஒரு சின்ன சின்ன அங்கீகாரம் தான் நம்மளுக்கு வந்து பெரிய பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம வந்து சின்ன சின்ன கோலை நம்ம வந்து இருக்கிறோம் அப்படின்னாவே நம்மளுக்கும் ஒரு சுறுசுறுப்பு கண்டிப்பாக வரும். இந்த சோம்பேறி எல்லாத்துக்கும்
வந்து விடுபட்டு வெளியே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா ஷேர்
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் இருக்கலாம்.
ஹாப்பியாக
வீடியோ பார்த்ததுக்கு thank you.